Hi friends, welcome to our channel. எனக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி சாரீ பார்டர்ஸ்லாம் நம்மக்கிட்ட நிறையவே இருக்கும். அந்த மாதிரி பார்டர்ஸ்லாம் வந்துட்டு வேஸ்ட்டாக நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம், என்ன பண்ணுறது தெரியாமல். அந்த மாதிரி தூக்கி போடுற இந்த மாதிரி பார்டர்ஸ் வச்சு நம்ம நிறைய விஷயத்துக்கு ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். டைலர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி பார்டர்ஸ்லாம் நிறையவே கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போடாமல் நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டைப்பை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த குச்சோடு இருக்க மாதிரி ஒரு பக்கத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த கட்டைப்பையில் அந்த குச்சி இருக்கிற இடத்துல அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து சைடு அந்த க்ரீன் கலர்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். அதே சைஸுக்கு நம்ம வந்து இன்னொரு பீஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அதே சைஸ்லேயே நம்ம வந்து இன்னொரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கட்டைப்பை ஒரு கட்டைப்பையிலே ரெண்டு சைடு இருந்துச்சுன்னா அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒரு கட்டைப்பையில் ஒரு பக்கம் தான் இருக்குது, அதனால் இன்னொரு கட்டைப்பையிலேருந்து நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு லைனிங்காக வந்து நான் லுங்கி தான் நான் கொடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏதாச்சும் ரேஷன் சேரீ இல்லை வேஸ்ட் கிளாத் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கொடுத்துக்கோங்க. இப்போ லுங்கி வந்து டூ ஃபோல்டில் இருக்குது. நான் அது அப்படியே வச்சு ரெண்டு லைனிங் நம்மளுக்கு தேவைப்படுது இல்லை, அதனால் ரெண்டாக நான் வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பார்டர் வச்சு தான் நம்ம வந்துட்டு பெரு யூஸ் பண்ண போகிறோம். இந்த பிளாக் கலர் பார்டரும் இந்த பிங்க் கலர் பார்டரும் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த பிங்க் கலர் பார்டர் பார்த்திங்கன்னா லென்த்து இவ்வளோ நீளம் தான் இருக்குது. ஆனால் அந்த வித்து கொஞ்சம் வந்து அந்த இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு வந்து இதை டூ ஃபோல்டிங் போட்டு சென்டராக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த வித்து கொஞ்சம் அகலமாக இருக்குது பார்த்திங்களா, அதையுமே சென்டரில் வந்து டூ பீஸாக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த மாதிரி பார்டர்ஸ் வந்து இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் காம்பினேஷனில் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரே பார்டரையே வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாகவும் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபோர் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரியான காம்பினேஷனில் தான் நம்ம வந்து வச்சு இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ வந்து கட்டைப்பைக்கு மேலே ஃபஸ்ட்டு வைக்கிற இந்த பார்டர் வந்து ரைட் சைடே மேலே வந்துட்டு நம்மளை ஃபேஸ் பண்ணியிருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆஃப் இன்ச்சுக்கு இந்த சைட்லேருந்து நம்ம வந்து அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த கட்டைப்பை எந்த இடத்துல ஃபினிஷ் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்தது வந்து நான் பிங்க் கலர் பீஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். பிங்க் கலர் பீஸோட ரைட் சைடு வந்து அந்த பிளாக் கலர் பீஸ் மேலே படுற மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து வச்சு அந்த பிங்க் கலர் பிளாக் கலருக்கு மேலே வச்சு இப்படி வந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி பிளாக் கலர் வந்து ரைட் சைடு, இப்போ இதையும் ரைட் சைடுக்கு ரைட் சைடு பேஸ் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்து திருப்பிட்டு நம்ம வந்து மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்படி திருப்பும் போது நம்மளுக்கு இப்போ வந்து ரைட் சைடு வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து வந்துடும். அந்த பிசுறும் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கமாக போயிடும். அதே மாதிரி அடுத்தது வந்து பிளாக் கலரையும் அதே மாதிரியே ரைட் சைடு வந்து பிங்க் கலர் பீஸ் மேலே படுற மாதிரி வச்சு அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம்.
அப்புறமே மறுபடியும் நம்ம வந்துட்டு இப்படி திருப்பி வந்து படிமான ஸ்டிச் போடும்போது நம்மளுக்கு வந்து ரைட் சைடு வந்து நம்மளை பார்த்த மாதிரி நம்மளுக்கு வந்து வந்துடும். இதே மாதிரியே அடுத்தடுத்த பீஸ் வந்துட்டு ஆல்டர்னேட்டிவாக நான் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரே பீஸையே வச்சு ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆல்டர்னேட்டிவாக வச்சு ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இப்படி தான் வந்து நம்ம பிசுறு வராமல் ஸ்டிச் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து இப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்துக்குமே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதே மாதிரியே இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பீஸையும் நம்ம வந்து இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு பீஸையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு லைனிங் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த லைனிங் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ லைனிங் வந்து இந்த மாதிரி விரித்து போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடில் வந்து திருப்பிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அளவு தெரியும். ஏன்னா லைனிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிட்டா தான் நம்மளுக்கு வந்து இப்போ வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு முன்ன பின்ன வந்துட்டு இருந்துச்சுனாலும் நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட நம்ம வந்து எக்ஸாக்ட் அளவுக்கு நம்ம வந்துட்டு ட்ரிம் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரியே இன்னொரு பீஸ்க்கும் நம்ம லைனிங் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பீஸ்க்குமே நம்ம வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு சைடு மட்டும், ஒரு பீஸில் இந்த பக்கம் ஒரு சைடில் மட்டும், ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா. அது ஒரு சைடு உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த சைடு வச்சு இன்னொரு கிளாத் வந்து எடுத்து இந்த மாதிரி அந்த ரைட் சைடும் அந்த ரைட் சைடும் ஒரே பக்கமாக பேஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு ஒன் இன்ச்சு வித்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒன் இன்ச்சு வித்து இருந்தால் போதும். அதனால் ஒன் இன்ச்சு வித்தில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அப்படியே பேக் சைடில் வந்து திருப்பிட்டு நம்ம வந்து ஒரு டூ ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு இல்லாமல் ஃபினிஷிங்காக ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணால் போதும், இன்னொரு பக்கம் தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த கலர் வந்துட்டு இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணுற பக்கம் இருந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸுக்குமே நம்ம வந்து ஒரு பக்கத்தை நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கட்டைப்பை பீஸ்லேயே இந்த மாதிரி ஒரு லென்த்தில் நான் வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த சைடில் ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த சைடில் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் ஒரு பார்டரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து அந்த கட்டைப்பை மேலே படுற மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டேன். அப்படியே ஒரு ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த சைடும் நம்ம வந்துட்டு போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இன்னும் பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்காக. அதே மாதிரி நம்ம இன்னொரு பீஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அந்த இன்னொரு பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு பிடிச்சி நம்ம வந்து த்ரீ சைட்ஸ் மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். மேலே நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சைடு மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற த்ரீ சைட்ஸுமே நம்ம வந்துட்டு ஆஃப் இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு ரெண்டு சைடு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல டூ இன்ச்சு நீளம் டூ இன்ச்சு அகலம் அந்த மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப் பாக்ஸ் மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், நம்மளுக்கு அது வந்து தேவையில்லை. பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து இப்படி இருக்கிறத இப்படி விரிச்சிட்டு இப்போ வந்து இந்த தையல் ரெண்டும் வந்து ஒன்றா சேர்கிற மாதிரி நம்ம வந்து வச்சு பிடிச்சி இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு இடத்துல ஸ்டிச் பண்ணும்போது இன்னொரு டைமும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி அழகாக ஒரு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து ஹேண்டில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி ரோப் ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அளவு சென்டராக எந்த இடத்துல வே இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு பிடிச்சி நீங்கள் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஹேண்டிலோட நீளமும் உங்களுக்கு எந்த இடத்து தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரைட் சைடு வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பிடலாம். திருப்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகான ஒரு பேக் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக வச்சுருந்த பார்டர் வச்சு நம்ம அழகாக வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஹேண்ட்பேக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஜிப்பு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு, கிராசரி வாங்குறதுக்கு, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு போய்க்கலாம். கட்டைப்பை நம்ம வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கட்டைப்பையை வந்து பிரிச்சுட்டு அதுக்கு மேலே இது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி கூட நம்ம வந்து அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த பார்டர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பார்டர் வச்சு நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் இந்த கட்டைப்பையில் வந்து நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் நான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிறேன். உயரம் பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு, அகலம் பார்த்திங்கன்னா எயிட் இன்ச்சு நான் வந்து வச்சு எடுத்துக்கிறேன். அதை வந்து அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணி பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து டூ பீஸ் வேணும். இதையே வந்துட்டு மேலே வச்சு இன்னொரு பீஸையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு பீஸையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு லைனிங் வேணும். அதுக்கு வந்து லுங்கியவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். டூ பீஸாக வந்து ஃபோல்டு போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே லைனிங் கட் பண்ணுங்கள். நம்மளுக்கு அப்புறமே வந்துட்டு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து முன்ன பின்ன இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ அதை எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வைக்கிற ப இதை மட்டும் மேல் பக்கமாக அப்படியே வந்து நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துடலாம். அடுத்தது வச்சு ஸ்டிச் பண்ணும்போது right side right side face பண்ணுற மாதிரி இப்படி வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம் ஆஃப் இன்ச்சுக்கு. அதே மாதிரி திருப்பிட்டு இந்த மாதிரி படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அதே மெத்தடில் தான். அதே மாதிரியே நம்மளுக்கு வந்து எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸையும் நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதுனால நான் வந்து ஸ்டோன் வந்துட்டு இப்படி ஆல்டர்னேட்டிவாக வந்து முன்ன பின்ன இந்த மாதிரி வர மாதிரி பார்த்து பார்த்து கட் பண்ணி நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து கடைசியில் அந்த ஃபினிஷ் ஆகிற இடத்துலையே நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அது தூக்கிட்டு இல்லாமல் ரெண்டு பீஸையும் அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு லைனிங் வந்து அதே மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி பேக் சைடில் வந்து வச்சு நம்ம வந்து ஃபோர் சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து லைனிங் அட்டாச் ஆகிடும். இப்போ வந்து லைனிங்கை நம்ம அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி பீஸ் வந்து இந்த அகலத்துக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். அதை ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி டூவாக ஃபோல்டு பண்ணி பிசுறு இல்லாமல் அதை வந்து ஃபினிஷ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் ஒரு சைடு மட்டும். இப்போ நீங்கள் வந்து குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி நீங்கள் வந்து கையில் பிடிச்சிட்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹேண்ட்பேக் வந்து ரெடி பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸையும் ஒன்றோட ஒன்றா இப்படி வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி இந்த கார்னரில் மட்டும் இப்படி வளைச்சி வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு ஜிப் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த வளைவை மட்டும் அப்படியே வளைச்சி ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி கிடச்சிரும். நம்ம வந்து அந்த ஹேண்டில் வச்சோம் பார்த்திங்கன்னா போன இதுக்கு அந்த மாதிரி ஹேண்டில் வச்சிட்டிங்கன்னா வந்துட்டு ஒரே இதாக வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து ஜிப்பு வந்து ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஜிப்போட ரைட் சைடு வந்து அந்த இது மேலே கிளாத்தோட ரைட் சைடு மேலே படுற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு ஆஃப் ஸ்டிச்சுக்கு வந்து ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றா இருக்கிற ஜிப்பை வந்து நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். நீங்கள் அப்படியே வந்து ஒன்றா இருக்கிற ஜிப்பை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனாலும் ஓகே. பிஞ்சை வந்து ஸ்டிச் பண்ணதை அப்படியே அடிப்பக்கமாக வந்துட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி வந்து அடிப்பக்கமாக ஃபோல்டு பண்ணிவிட்டு மேலே வந்து ஆஃப் இன்ச்சுக்கு வந்து படிமான ஸ்டிச் போட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு பீஸுக்கு நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி வந்து ஹேண்ட்பேக் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது வந்து போட்டுட்டேன். அதனால் இப்போ ஹேண்ட்பேக் வந்து நான் ஸ்டிச் பண்ணலை. இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்துட்டு கையில் பிடிக்கிற ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் ஓகே. நான் கீழே அந்த வளைச்சி கட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வர மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ வந்து இந்த மாதிரி அந்த பிங்க் கலர் பீஸ் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிங்க் கலர் பீஸையும் வந்து இந்த அளவுக்கே நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதை விட கொஞ்சம் சின்னதாக வர மாதிரி. இப்போ வந்து ரன்னர் வந்து நம்ம ஒன்று உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். ரன்னரில் வந்து அந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு வச்சு நீங்கள் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது ஈஸியாக உள்ளே போயிடும். இப்போ வந்து ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி பிங்க் கலர் பீஸையும் நான் வந்து வச்சுக்கிறேன். பிங்க் கலர் பீஸ் இந்த மாதிரி பீஸ் வந்து வைக்கிறது ஆப்ஷனல் தான். நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ வந்து த்ரீ சைடு அந்த ஜிப்பு சைடை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்க த்ரீ சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு பக்கத்தை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்டர்லேயே ஒரு குட்டி பீஸாக எடுத்து இந்த மாதிரி டூவாக ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு ஒரு குட்டி ரோப் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி உள்ளே பர்ஸுக்கு உள்ளே வந்துட்டு உள்ளே வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு அந்த அந்த சைடையும் நம்ம வந்துட்டு ஸ்டிச் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு இந்த கார்னர் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம திருப்பும் போது நம்மளுக்கு அப்போ தான் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ அந்த ஜிப்பு சைடு வந்து ஜிப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த சைடாக நம்ம வந்து ரைட் சைடு வெளியே வர மாதிரி திருப்பி எடுத்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு பர்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த பர்ஸு வந்து இந்த கார்னர்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற ஏதாச்சும் வந்துட்டு வச்சு அந்த இடத்துல நம்ம வந்து அடி உள்பக்கமாக இருந்து குத்தி விட்டோம்னா நமக்கு வந்து அந்த கார்னர்ஸும் நம்மளுக்கு அழகாக வந்து திரும்பி வந்துடும். நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும் அந்த மாதிரி எடுத்து விடும் போது தான். இப்போ நம்ம வந்து சூப்பராக எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அழகான ஒரு பர்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உள்ளேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷனாக வச்சு நம்மளுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு மொபைல் வந்து உள்ளே வைக்கிறதுக்கும் கரெக்டான சைஸாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கும் வந்துட்டு அழகான ஒரு பர்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு வேஸ்ட்டாக நம்ம வந்து தூக்கி போடுற இதை வச்சு இல்லை சும்மா வச்சுட்ருக்கிற ஒரு பார்டரை வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா வச்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.